الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. ربي زدني علما. புகழும் புகழ்ச்சியும் உலகத்தை படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதிலும் அவர்கள் சொல் செயலை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லடியார்கள் மீதிலும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. காலங்கள் மாறி மாறி சென்றாலும், ஆட்சி அதிகாரங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும், நவீனங்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்தாலும், நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஏகத்துவ கொள்கையை உயிர் உள்ளவரை பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சிறு உபதேசத்துடனும், ஜும்மாவுடைய முழு நன்மையை அடைய வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு அருகில் இருப்பவரிடம் அன்சித், வாய் மூடுங்கள் என்று சொன்னால் கூட உங்களுடைய ஜும்மா பாழாகிவிடும். அதே போல் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கற்களை வைத்து நீங்கள் விளையாண்டு கொண்டிருந்தாலும் உங்களுடைய ஜும்மாவுடைய நன்மையை நீங்கள் அடைய முடியாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்ததை நாம் இங்கே அனைவருக்கும் நினைவு கொண்டவனாக என் உரைக்குள் செல்கிறேன். நல்லறங்களை நாடுவோம் என்ற தலைப்பின் கீழே சில செய்திகளை நமக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நல்ல நல்லறங்களை நாடுவோம் என்று சொன்னால் இதிலே இரண்டு வகையாக புரிந்து கொள்ள வேண்டிய தன்மைகள் இருக்கிறது. ஒன்று, நாம் நல்லதை நாடி செல்லக்கூடிய ஒரு வகையும், இன்னொன்று பிறருக்கு நாம் நாடக்கூடிய நல்ல அறங்களும். இந்த ரெண்டு வித புரிதல்களும் இந்த தலைப்புக்குள்ளே அடங்கியிருக்கிறது. பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே அதிகமான வார்த்தைகளில் ஒன்றாக பயன்படுத்தக்கூடிய சொல் என்னன்னு சொன்னால் நல்ல அறங்கள் தான். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் இந்த உலகத்தில் அவனை படைத்ததற்கான காரணம் என்று அல்லாஹ் சொல்லும் போது, அவன் என்னை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்திலே மனிதனை நாம் படைத்திருக்கின்றோம். அதே போல அவன் நல்லறங்களை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதே போல அதிகமான இடத்துல அல்லாஹ் சொல்லும் போது நம்பிக்கை கொண்டோரை என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவான். அப்படி நம்பிக்கை கொண்டோரை வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய அடுத்த தொடர்ச்சியாக பார்த்தோம் என்று சொன்னால், அதிலே அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் சொற்கள் என்று சொன்னால் தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜி, தர்மம், இது போன்ற நல்ல அறங்களைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பக்கத்துல அதிகமாக சொல்லக்கூடிய சொற்றொடராக இருக்கும். அப்ப நல்ல அறங்கள் என்பது மனிதனுக்கு இன்றியமையாததாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி அஞ்சாவது சொல்ல காட்டும் போது, வ பஷீரில் லதீன ஆமனு வ ஆமிலு ஸாலிஹாத், இறை நம்பிக்கை கொண்டோரே நீங்கள் நற்செயல்கள் செய்வோருக்கு சொர்க்க சோலைகள் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறோமோ, நல்ல அமல்கள் நல்லறங்கள் செய்கிறோமோ, அவர்களுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயன்படுத்திய கொடுக்கக்கூடிய பரிசு என்று சொன்னால் சொர்க்கம். அந்த சொர்க்கத்திற்காக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்று சொன்னால் நல்ல அறங்களைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூணாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூத்தி அஞ்சாவது வசனம் சொல்லி காட்டும் போது, ஆண் பெண், ஆணோ பெண்ணோ யார் நல்லறங்கள் செய்தாலும் அந்த நல்லறத்தை நாம் வீணாக்க மாட்டோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நாளை மறுமைக்காக நீங்கள் எதை சம்பாதித்து வைத்திருக்கிறீர்கள் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். நீங்கள் இந்த உலகத்தில் வாழுகிறீர்கள், நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் வாழுகிறீர்கள். அந்த வாழ்க்கை என்பது ஏதோ நீங்கள் வாழ்கிறீர்கள் மரணித்தீர்கள் என்ற வாழ்க்கையாக போய்விடும். உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த மறுமை வாழ்க்கை இருக்கிறது. அந்த மறுமைக்காக நீங்கள் எதை தயாரித்து வைத்து படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். அதற்காக உங்கள் நல்லறங்களை நீங்கள் உற்பத்தி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பொதுவாக ஒரு சின்ன குழந்தையாக இருந்தா கூட நம்ம என்ன பண்ண சொன்னா, கடைக்கு போயிட்டு போய் பொருட்களை வாங்கிட்டு வான்னு சொல்லுவோம். அந்த பொருட்களை வாங்குவதற்கு அந்த பிள்ளை செல்வதாக இருந்தால் கூட அந்த குழந்தை என்ன செய்யும் சொன்னா, அந்த பொருளை வாங்குவதற்கு சும்மா போனா பொருளை தரமாட்டான், நாம காசு கொண்டு போகணும், பணம் கொண்டு போகணும், அப்போதுதான் கடைக்காரன் நமக்கு பொருளை தருவான் என்பதை சிறு பிள்ளைக்கும் தெரியும். அதே போலத்தான் நாம் மறுமையை அடைய வேண்டும் என்று நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், அதற்காக நம் அந்த வாழ்க்கையை விரும்புகின்றோம். ஆனால் அதற்கான செயல்பாடுகள் நம்மிடத்தில் இல்லைன்னு சொன்னால் எளிதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்ன மறுமையில சொர்க்கத்தை தூக்கி கொடுத்துருவானா? ஒரு சின்ன குழந்தைக்கு தெரிகிறது காசு இல்லை என்றால் பொருள் இல்லை என்று. அப்ப நாம் நல்லறங்கள் இல்லாமல் மறுமையில் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பது எதிர்பார்ப்பதில் என்ன ஆதாயம் இருக்கிறது? அதுதான் அல்லாஹ் சொல்றான், நாளை மறுமைக்காக நீங்கள் எதை தயார்படுத்தி முற்படுத்தி வைத்தீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நாம் படிக்கும் பருவத்தில் ஒன்னாவது ரெண்டாவது பள்ளிக்கூட பாட புத்தகத்துல ஒரு கதை படித்திருப்போம். ஒரு காகம் வரும், அது தண்ணீருக்காக அலையும். ஒரு பானையில தண்ணீர் இருக்கும், ஒரு குட்டையில தண்ணீர் இருக்கும், அதுக்கு எட்டாது. அப்ப அந்த காகம் என்ன செய்யும் சொன்னால் கற்களை உள்ளே அள்ளி கொட்டி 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 அந்த தண்ணீரை மேலே நிரப்பி தாகத்தை தீர்த்து கொள்ளும். இது நாம் படித்த பாடம். இதைத்தான் மறுமையில் நாம் ஆசை அடைய இருக்கிறோம். நாம் செய்யக்கூடிய சிறு நல்ல அமல்களும் பெரு அமல்களும் நாம் தயார்படுத்தி வைத்திருந்தால் தான், இந்த உலகத்தில் சேகரித்து வைத்திருந்தால் மட்டுமே தான் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தையே அடையக்கூடிய பாக்கியமாகவும், இல்ல வேற பேரில் இருக்கக்கூடிய சொர்க்கத்தின் அடையக்கூடிய பாக்கியமாகவும் நமக்கு இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல பாருங்க, நாம் நல்லறங்களை செய்திருந்தோம் வச்சுக்கோங்களேன், அந்த நல்ல அமல்கள் நல்ல அறங்கள் தான் நாம் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில், நாம் துன்பப்படக்கூடிய நேரத்தில், நாம் ஏதாவது பாதிப்புல போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய நேரத்தில் இந்த நல்லறத்தை வைத்து அல்லாஹ்விடத்தில் உதவி பெற முடியும். அந்த பாதிப்பிலிருந்து, அந்த துன்பத்திலிருந்து, அந்த கஷ்டங்களிலிருந்து நாம் வெளியே மீண்டு வர முடியும் என்பதையெல்லாம் குர்ஆன் நமக்கு அழகாக ஒரு வரலாறாக சொல்லிக் கொடுக்கிறது. என்ன வரலாறு? மூன்று மனிதர்கள் ஒரு மலைக்கு அருகே போய் கொண்டிருக்கிறார்கள். தங்குவதற்காக ஒரு குகைக்குள்ள போய் தங்குறாங்க. ஒரு பாறை அந்த குகையை வந்து மறைத்து விடுகிறது. அப்ப அந்த மூன்று பேரும் அந்த பாறையில் மாட்டிக்கொண்டு அவர்கள் என்ன செய்யறாங்க? தாங்கள் தங்களுக்குள்ளே பேசிக் கொள்றாங்க. என்ன பேசுறாங்க? நாம் செய்த நல்லறங்களை வைத்து அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவோம், இந்த கஷ்டத்திலிருந்து துன்பத்திலிருந்து இந்த குகையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அவனிடத்தில் இதை சொல்லி மன்றாடி உதவி கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை காப்பாற்றுவான் என்ற ஒரு நம்பிக்கையில ஒவ்வொரு மனிதராக ஒவ்வொரு பிரார்த்தனையை செய்கிறார்கள். அதுல ஒரு மனிதர் சொல்கிறார், என் இறைவா, எனக்கு வயது முதிர்ந்த தாய் இருந்தார், தாய் தந்தை இருந்தார்கள், அவர்களுக்கு எப்போதும் நான் தான் உணவு கொடுப்பேன். ஒரு நேரம் நான் வெளியே சென்று விட்டேன். நான் வீடு திரும்புவதற்குள்ளாக என் தாய் உறங்கிவிட்டார்கள். நான் பால் கறந்து கொண்டு வந்து கொடுத்தால் தான் அவர்கள் பசியாறுவார்கள். என் குழந்தைகள் எல்லாம் கதறிக் கொண்டிருக்கிறது பசியில. என் தாய் விழிக்கும் வரை அவர் அருகிலே அமர்ந்து கொண்டு அவர்கள் விழித்த பிறகு அவர்களுக்கு அந்த பாலை பசியாற்றி விட்டு தான் நான் என் பிள்ளைகளுக்கு பசியாற கொடுத்தேன் என்று சொன்ன விஷயத்தை சொல்லி, இது நான் உன் பொருத்தத்தை நாடி செய்திருந்தால் எங்களுக்கு இந்த கஷ்டத்திலிருந்து நீ விடிவு காலம் கொடு, இந்த பாறை சற்று விலக்கு என்று சொல்கிறார். பாறை சற்று விலகுகிறது. இரண்டாவது மனிதர், அவரிடத்தில் ஒரு மனிதர் வேலை பார்க்கிறார். வேலை பார்த்து விட்டு கூலி வாங்காமல் சென்று விடுகிறார். உடனே அந்த மனிதர் என்ன பண்றாரு, அவர் கூலியை வைத்து சில பொருட்களை வாங்கி அதை பலுகி பெருகி செய்து வைத்திருக்கின்றார். ஒரு காலகட்டத்தில் அந்த வேலை செய்த மனிதர் கூலியை கேட்டு வரும்போது அந்த முதலாளி சொல்கிறார், என் கூலியை கொடுன்னு கேட்கும் போது, இதோ இந்த ஆட்டு மாடு ஏதோ இருக்குதுங்க, அது அனைத்தும் உனக்கு சொந்தமானதுன்னு சொல்லும் போது அந்த கூலியாள் வேலையாள் சொல்கிறார், என்னை வைத்து என்ன நக்கல் அடிக்கிறீங்களா, கிண்டல் செய்றீங்களா? நான் உங்கள்கிட்ட ஒரு அற்பமான உதவிக்காக பொருளுக்காக வேலை செஞ்சேன், நீங்க அதுக்கான கூலியை கொடுக்காம அந்த மாட்டு பண்ணையை எடுத்து ஆட்டு பண்ணையை எடுத்து போக சொல்றீங்களா, இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லும் போது அவர் கூப்பிட்டு சொல்கிறார், உன்னுடைய பொருளாதாரத்தை வைத்து நான் முதலீடு செய்தேன், அந்த முதலீடிலே நான் இவ்வளவு சம்பாதித்து விட்டேன், இது அனைத்தும் உனக்கான சொந்தம் என்று சொல்லும் போது, இதை இறைவா உன்னுடைய பொருத்தத்தை நாடி நான் செய்திருந்தால் இந்த பாறை சற்று விலகுன்னு சொல்லும் போது அந்த பாறை விலகுகிறது. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம அப்படி செய்வோம், அந்த மாதிரி செய்வோம். நம்மகிட்ட ஒரு ஆள் வேலை பார்க்கறான்னு வச்சுக்கோங்க, அந்த வேலையாளைய கூலியை வைத்து நாம் பல பிசினஸை பெருகியிருப்போம், நம்முடைய தேவையை நிறைவேற்றிருப்போம், ஒரு தொழிலை போட்டு லாபம் கண்டிருப்போம். அந்த லாபத்தை கொண்டு போய் நம்ம தொழிலாளருக்கு கொடுப்போமான்னு கேட்டா கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். அவன்கிட்ட நம்ம என்ன ரேட்டை பேசணுமோ, என்ன விலை பேசணுமோ அந்த விலையைத்தான் அவருக்கு கொடுப்போம். ஆனா இந்த மனிதன் என்ன செய்யறான்னு சொன்னா, அவர் பொருளாதாரத்தை வைத்து எந்தெல்லாம் முதலீடு செய்தாரோ அனைத்து பொருளாதாரத்தையும் அந்த மனிதனிடத்தில் கொடுத்து விடுகிறார். அதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாதையை பாறையை விளக்கினார் என்ற செய்தியை பார்க்கிறோம். மூன்றாவதாக ஒரு மனிதர் சொல்கிறார், என் சகோதரனுடைய மகள் எனக்கு விருப்பத்துக்குரியவராக இருந்தார், அவளை நான் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அவள் நூறு பொற்காசுகள் கொடுத்தால் மட்டுமே நான் அடைய முடியும் என்று நிர்ணயித்தார். நானும் நூறு பொற்காசுகளை கொடுத்து அவளை அடைய வேண்டும் என்று நான் அமர்ந்தேன். அவள் ஒரு வார்த்தை சொன்னாள், அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று சொல்லும் போது நான் உடனேயே பதறி போய் எந்திரித்து விட்டேன். என் இறைவா, இந்த செயல் உன்னுடைய திருப்தியை நான் நான் செய்திருந்தால் என்னை இந்த எங்களை இந்த கஷ்டத்திலிருந்து முழுமையாக நீ பாதுகாத்து சொல்லும் போது அந்த பாறை முழுவதுமாக விலகிய செய்தியை நாம் அந்த குர்ஆனிலே தொடர்ச்சியாக ஹதீஸ் வாயிலாக தொடர்ச்சியாக பார்க்கிறோம். அப்ப நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை வைத்து நாம் கஷ்டப்படும் போது, துன்பப்படும் போது அல்லாஹ்விடத்தில் நாம் முறையிட்டோம் என்று சொன்னால் நாம் நமக்கு ஏற்பட்ட துன்பங்களிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் என்பதை இந்த செய்தியிலே பார்க்கிறோம். இன்னைக்கு சாதாரண ஒரு நல்லறம் கூட நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம், அதை அற்பமாக கடந்து போய் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பாதையில் நீங்கள் செல்லும் போது பிறருக்கு தொந்தரவு தரக்கூடிய பொருட்கள் ஏதாவது கடந்து நீங்கள் தூக்கி போட்டீங்கன்னு சொன்னால் அதற்கும் உங்களுக்கு தர்மம் இருக்கிறது. ஒரு மனிதர் ஒரு சுமை பொருளை தூக்கி தன் வாகனத்தில் ஏற்றிக் கொண்டு சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார், அதை கொண்டு நீங்கள் வாகனத்தில் ஏற்றி வைத்தீங்கன்னு சொன்னால் அதற்கு உங்களுக்கு நன்மை இருக்கிறது. ஒரு மனிதர் பாதை தெரியாமல் வழி தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறார், நீங்கள் அந்த மனிதருக்கு பாதை காட்டினால், அந்த வழியை அறிவிப்பு செய்தால் உங்களுக்கு தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சிறு விஷயத்தில் கூட நல்லறங்களை நாடக்கூடியதாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல மக்காவாசிகள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்க. அப்ப ஹிஜ்ரத் செஞ்சு வரும்போது ஒரு நபித்தோழர் இடத்துல ஒவ்வொரு நபித்தோழரை அல்லாஹ்வுடைய தூதர் இணைத்து விடுகிறார்கள். அப்படி இணைத்து விடக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு நபித்தோழர்களும் தன் செயலையே செய்து கொண்டே இருப்பார்கள். அதுல ஒரு நபித்தோழர் என்ன செய்யணும் சொன்னா, இரவு முழுவதும் தூங்காமல் இருக்கிறார், பகல் ஃபுல்லா நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்த அந்த தோழர் என்ன செய்கிறார், நீங்க உறங்குங்க அப்படின்னு சொல்லி அவரை உறங்க வைத்து விடுகிறார். மறுநாள் வந்து என்ன பண்றாரு சொன்னா நோன்பு வைக்கிறார். அப்ப நோன்பு வைக்கும் போது அவர் சொல்றாரு, இன்னைக்கு நீ நோன்பு வைக்காதீங்கன்னு சொல்லி அந்த தோழர் சொல்லுகிறார். இந்த வழக்கை கொண்டு போய் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க இந்த தோழரை என்னிடத்தில் அனுப்பி வைத்தீங்க, நான் செய்யக்கூடிய அனைத்து நல்லறங்களிலும் இவர் என்ன செய்யறாரு சொன்னா இடைஞ்சலாவே இருந்து கொண்டிருக்கிறாரே அப்படின்னு சொல்றாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் விசாரிக்கும் போது இவர் இரவு முழுவதும் நின்று வணங்கிக் கொண்டே இருக்கிறார் அல்லாஹ்வுடைய தூதரே அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஏன்பா உன் கண்ணுக்குன்னு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குல்ல, அதை நீ செய்யணுமா இல்லையா? உன் உடலுக்குன்னு செய்ய வேண்டிய கடமை இருக்குல்ல, அதை நீ செய்யணுமா இல்லையா? நீ நோன்பு வைக்கிற, நோன்பு வைப்பதா இருந்தா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு நோன்பு வைத்தார்களோ அதை போன்ற நோன்பு வை. அவங்க ஒரு நாள் நோன்பு வைப்பார்கள், ஒரு நாள் நோன்பை விடுவார்கள். இப்படி நோன்பு வை. நோன்புகளே சிறந்த நோன்பு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நோன்பு தான். இந்த போன்ற நல்லறங்களை எல்லாம் பிறருக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை தவறான வழியிலிருந்தும் நல்லறத்தை நோக்கி அழைத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். பொதுவா இந்த உலகத்துல நம்ம எதுக்குங்க ஆசைப்படுறோம்? ஒரு இருக்க இடம் வேணும், சொந்தமா ஒரு இடம் இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அந்த சொந்தமான இடம் இருந்துச்சுன்னு சொன்னா நிம்மதியா சாப்பிடறதுக்கு உணவு வேணும். அந்த உணவு அமைஞ்சிருச்சு. நாம் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு வாழ்க்கை துணை வேண்டும். இதுக்கு தானே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையை அனைத்தும் கழித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் பிறந்ததிலிருந்து மரணிக்க வரையும் ஒவ்வொரு பருவத்தை தாண்டி வந்து திருமண வயதை அடைந்த பிறகு, சம்பாதித்த வயதை அடைந்த பிறகு ஒரு இடம் இருக்கணும், நம்ம சாப்பிட சாப்பாடு இருக்கணும், நமக்கு அழகான ஒரு துணைவி இருக்க வேண்டும், ஒரு நல்ல துணைவியாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறோம். இதையெல்லாம் எங்க கிடைக்குதுன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே நமக்கு தருவதாக சொல்கிறான். எதற்காக?
நீங்கள் நல்லறங்கள் செய்து நாளை மறுமையில் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் சொன்னால் நீங்கள் சொர்க்க சோலையில் இருப்பீர்கள். எப்படி இருப்பீர்கள்? நிரந்தரமாக இருப்பீர்கள். உங்களுக்கு அங்க உணவுகள் வழங்கப்படும். நீங்கள் உண்ட பழங்கள் பழங்கள் பார்த்து விட்டு சொல்லுவான் மனிதன், இதற்கு முன்பு தானே இந்த பழங்களை நான் சாப்பிட்டேன்னு சொல்லும் போது, இது வேற பழம் தான்ப்பா, ஆனா அது வேற பழம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் அவங்க மனிதனுக்கு பதிலளிப்பான். அதே போல அவர்களுக்கு அந்த துணைகள் இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையில சொல்லி காட்டுகிறான். இதை விட நமக்கு வேற என்னங்க வேணும்? ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துல இதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தருவதாக சொல்றான்னு சொன்னால், நாம் இலகுவாக சொர்க்கம் செல்ல வேண்டும் சொன்னால் நாம் நல்லறங்களை வைத்து செல்ல முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையில சொல்லி காட்டுகிறான், மனிதர்கள் நல்லறங்களை தவிர வேறு எதன் மூலியமாகவும் என்னிடத்தில் இணக்கமாக இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, நீங்க சஜிதா செய்றீங்கல்ல, அந்த சஜிதாவிலே அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்க. ஏன் தெரியுமா? அப்பதான் நீங்க அல்லாஹ்வோடு மிக நெருக்கமாக இருக்கிறீங்க. இன்னைக்கு அந்த சஜிதாவை பல பேர் தவறாக புரிஞ்சிருக்கிறாங்க. தொழுகையெல்லாம் முடிஞ்ச பிறகு தனியா ஒரு சஜிதா செய்யறாங்க. அந்த சஜிதா சில சொல்ல கிடையாது, ரசூலுல்லாஹ் சொல்ல கிடையாது. நீங்கள் ச-, தனியாக தொழுகும் போதோ இல்லை இமாமாக தொழுகும் போதோ நீங்கள் தொழுகும் போது சஜிதாவை நீட்டிச்சு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹ் நீங்கள் மிக நெருக்கத்தில் இருக்கிறீர்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே போல இன்னொன்று இருக்குங்க, பிறருக்காக நாம் செய்யக்கூடிய நலம் நாடுதல். பொதுவாக நாம் மட்டும் நல்லறம் செய்தால் போதும் என்ற எண்ணத்தில் இல்லாமல் பிறருக்கும் நாம் நல்லறத்தை நாடக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் முஃமினுல் அஹுல் மூமின், ஒரு இறை நம்பிக்கையாளர் இன்னொரு இறை நம்பிக்கையாளருக்கு உற்ற தோழர் ஆவார், அவன் சகோதரன் ஆவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே போல இன்னொரு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, அல் மூமினுல் ரஜுலுல் வாஹித், ஒரு முனி-, மூமின் இன்னொரு மூமினுக்கு உடலை போன்று இருக்க வேண்டும். இன்னொரு இடத்துல வருது ஒரு கட்டிடத்தை போன்று இருக்க வேண்டும், பின்னி பிணைந்து இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. பொதுவாக ஒரு நாம் முஸ்லீமாக இருக்கோம் என்று சொன்னால் பிற முஸ்லிமுக்கு நாம் ஒரு உடலை போன்று, ஒரு கட்டிடத்தை போன்று, ஒரு சகோதரனை போன்று இருக்க வேண்டும். அவன் ஒரு தவறு செய்கிறான்னு சொன்னால் அந்த தவறை அவனிடத்திலிருந்து விலக்கி அந்த நல்லறத்தை சொல்லி, இது மார்க்கத்தை தப்புப்பா, இது செய்யக்கூடாது, இது செஞ்சா நாளை மறுமையில் நீ கஷ்டப்படுவ, அல்லாஹ் உன்னை தண்டிப்பான் என்று சொல்லி அவனுக்கு நல்லறத்தை நாடக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே போல விலங்குகளுக்கு கூட ரசூலுல்லாஹ் காலத்துல நல்லறத்தை நாடுனவங்க இருக்கிறாங்க. ஒரு தவறான விபச்சாரம் செய்த பெண்மணி ஒரு வழியாக நடந்து போய் கொண்டிருக்கும் போது ஒரு நாய் என்ன செய்யுது, ஈர மண்ணை நக்கிட்டு இருக்கு. அந்த மண்ணை நான் பார்த்த அந்த பெண்மணி என்ன செய்யறான்னு சொன்னா, தன்னுடைய கால் உரையில கிணத்துல இறங்கி தண்ணீர் எடுத்து கொடுத்து அந்த நாய்க்கு தாகத்தை தீர்க்கிறாங்க. அப்ப அந்த சம்பவத்தை ரசூலாட்ட சொல்லும் போது, இவளுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்து அவள் செய்த பாவத்தை மன்னித்து விடுகிறான் என்பதை ஹதீஸ் வாயிலாக பார்க்கிறோம். அப்போ ஒரு நாய்க்கு, விலங்குகளுக்கு கூட நல்லறத்தை நாடி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை பரிசாக கொடுக்கிறான்னு சொன்னால், நம்மோடு பயணிக்கக்கூடிய சக மனிதர்கள், மனைவியாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், சகோதரனாக இருக்கட்டும், நண்பனாக இருக்கட்டும், உற்றார் உறவினர் யாராக இருக்கட்டுமே, அந்த தவறு நடக்கக்கூடிய நேரத்தில் நாம் அவருக்கு சுட்டி காட்டி நன்மையை நாடினோம் சொன்னால், அந்த தவறிலிருந்து விலகி வந்தார் சொன்னால் நமக்கும் நன்மை அவருக்கும் நன்மை தானே. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்கள் மூலமாக ஒருவர் நல்ல தீயதை விட்டுவிட்டு நன்மையான காரியத்தை செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் சொன்னால் உங்களுக்கு தர்மம், சிகப்பு ஒட்டகம், அரபி காலத்துல சிகப்பு ஒட்டகம் எந்த அளவுக்கு சிறந்ததாக இருந்துச்சோ அதை தர்மம் செய்தால் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் தூதர் சொல்றாங்க. இன்னைக்கு ஒற்றுமை என்னும் கோஷத்துல வந்து தவறான போலியான இந்த நன்மை நாடுதல் செய்யறாங்க. என்னன்னு சொன்னா, நாங்கெல்லாம் ஒற்றுமையை விரும்புகிறோம், இன்னைக்கு சமுதாயத்துல ஒற்றுமை இல்லை, பிளவு ஏற்பட்டுருச்சு, முஸ்லீம் சொல்லிக் கொள்கிறோம், நம்ம எல்லாம் பிரிந்து பிரிந்து கிடக்கிறோம், நீங்கள் எங்களிடத்துல என்ன வேணா கேளுங்க, வாழ்வாதார உதவி வேணுமா தருகிறோம், பொருளாதார உதவி வேணுமா தருகிறோம், ரத்தம் வேணுமா தருகிறோம். ஆனால் இந்த விஷயத்தில் என்ன பார்க்கக்கூடாது, மார்க்கத்தை பார்க்கக்கூடாது. ஒற்றுமை முக்கியம். ஒற்றுமை இருந்தால் மட்டுமே தான் நாம் இந்த உலகத்தில் வெற்றி பெற முடியும் என்று சொல்லி தவறான வார்த்தை குர்ஆன் வசனத்தின் மூலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையை சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதை நீங்கள் விட்டு விடாதீர்கள் என்று சொல்லும் போது இந்த வசனத்தை திரித்து கூறி ஒற்றுமை என்னும் கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்கிறார்கள். பொதுக்கூட்டத்தில் பேசுறாங்க, மாநாட்டில் பேசுறாங்க. இப்படியெல்லாம் திசை திருப்பி மக்களை வழிகெடுக்கக்கூடிய பார்க்கிறோம். அவன் எந்த ஸ்தாபனம் செய்தாலும் கண்டுக்க மாட்டார்கள், அவன் விபச்சாரம் செய்தால் கண்டுக்க மாட்டார்கள், தண்ணி அடித்தால் கண்டுக்க மாட்டார்கள், அவன் மோசடி செய்தால், வட்டி வாங்கினால், பிறருக்கு துன்பம் விட்டால், இதை எதையும் கண்டுக்க மாட்டார்கள். ஏன் தெரியுமா? ஒற்றுமை குறைந்து விடும். அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒற்றுமை அது கிடையாதுங்க. அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒற்றுமை அல்லாஹ்வுடைய வேதத்தை வைத்து யார் வழி நடத்துகிறார்களோ அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஒற்றுமையை தான் விரும்புகிறான். அதை வைத்து நாம் பிரச்சாரம் செய்யும் போது நல்லறங்கள் மக்களிடத்தில் ஏற்படும். அந்த நல்லறத்தை வைத்து நாமும் அல்லாஹ்வுடைய தூ அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு பெறக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அந்த குகைவாசி சம்பவம் அதான் சொல்லுது. நம்ம நல்லறத்தை வைத்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கும் போது, நாம் கஷ்டத்தில் பா-, பாதிப்பு உள்ளாகும் போது, இதை வைத்து அல்லாஹ்விடத்தில் உதவி தேடும் போது நாம் கண்டிப்பாக அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் நன்மையான பக்கம் விரைந்து கூடிய மக்களாக நாம் இருப்போம். உதவி செய்யும் போது அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு இருக்கிறது. யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காக மனிதருக்கு உதவி செய்கிறார்களோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய இருக்கிறான். நாம் ஒரு சகோதரனுக்கு உதவி செய்யும் போது ஒரு உடலாக, ஒரு கட்டிடத்தை போன்று ஒரு சகோதரனாக இருந்து பிறகு நாம் அந்த சகோதரனுக்கு நல்லத்தை நாடுவோம். உதாரணத்துக்கு சொல்லணும் என்றால், ஒரு பறவை இருக்குது, ஒரு மரத்துல வந்து தங்குது. அந்த மரத்துல தங்கும் போது அந்த பறவை இளைப்பாறிட்டு போகுதுல, அந்த இளைப்பாறுவதற்கு கூட யார் அந்த மனிதன் மரத்தை வைத்தானோ அவனுக்கு நன்மை இருக்குங்க. ஒரு மரத்துக்கு கீழே ஒரு மனிதன் இளைப்பாறிட்டு போறான்னு சொன்னா அந்த இளைப்பாறினத்துக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மை கொடுக்குறான். ஆனா இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் எப்படி பண்றோம் தெரியுமா? ஒரு இடத்தை வாங்குறோம், எந்த இடம் இருக்கோ அது வரைக்கும் நம்ம வீட்டு வீடை கட்டிடுறோம். கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடத்துல போய் மரத்தை நட்டு வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுடைய வாசல் படியை வச்சுக்கிட்டு பிறருக்கு இடையூறு செய்யறோமே, இதை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். நமக்கு உரிய இடத்துல, நமக்கு தேவையான இடத்துல மரங்களை வைப்போம், பிற இழப்பாளருக்கு ஏற்பாடு செய்வோம். இது போன்ற நல்லறங்களை பிறருக்கு இடையூறு இல்லாமல் பிறருக்கு நல்லறங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரியும் என்று பிரார்த்தித்தவனாக என் முதல்வரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக நாம் செய்யக்கூடிய நல்ல அறங்கள், அந்த நல்லறங்களை வைத்து நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் சொன்னால் அதற்கு முக்கியமாக நம்மிடத்தில் உள தூய்மை என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. எந்த செயலை செய்தாலும் இதை நான் என் இறைவனுக்காக செய்கிறேன், இந்த மனிதருக்காக, அந்த மனிதருக்காக, என்னோட தாய்க்காக, தந்தைக்காக, மனைவிக்காக செய்கிறேன் என்ற எண்ணம் வந்துவிட்டால், இல்லை பிறர் என்னை புகழ வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால், அந்த நல்லறம் இந்த உலகத்திலேயே அடிபட்டு போய்விடும். யார் ஒருவர் பிறர் பார்ப்பதற்காக நல்லறங்களை செய்கிறார்களோ அவர்கள் அதை பெற்றுக்கொள்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாளை மறுமையில மூன்று மனிதர்களை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒவ்வொரு மனிதரா அல்லாஹ்விடத்தில் விசாரணைக்கு வரும்போது ஒரு மனிதர் சொல்வார், என் இறைவா, நீ எனக்கு அளித்த பொருளாதாரத்தை மக்களுக்கு நான் வாரி கொடுத்து விட்டேன், உன்னுடைய பாதையிலே நான் செலவு செய்து விட்டேன் என்று சொல்லும் போது உடனே அல்லாஹ் சொல்லுவான், நீ உன்னுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்கினது உண்மை, என்னுடைய பாதையில் செலவு செய்தது உண்மை, ஆனால் எப்படி செலவு செய்தது தெரியுமா?
நீ பொருளாதாரம் கொடுக்கும் போது அங்க உள்ள மக்கள் எல்லாம் உன்னை செல்வந்தர் என்றும் வாரி வழங்கும் வள்ளல் என்றும் சொல்ல வேண்டும் என்று அந்த உலகத்தில் நீ ஆசைப்பட்டாய். ஆசைப்பட்டது போலவே உலகத்திலே உன்னை மக்கள் புகழ்ந்து விட்டார்கள். உனக்கு இந்த நன்மை உலகத்திலே கிடைத்து விட்டது, போ என்று அல்லாஹ் போ சொல்லிடுவான். இரண்டாவது ஒரு மார்க்க அறிஞர் வருவார். என் இறைவா, நீ எனக்கு கொடுத்த கல்வி ஞானத்தை மக்களிடத்தில் கொடு சொல்லி மக்களை நேர்வழிப்படுத்தினேன் என்று சொல்லும் போது இறைவன் சொல்லுவான், நான் உனக்கு கல்வி ஞானத்தை கொடுத்தேன், அறிவை கொடுத்தேன், அதை வைத்து சிந்தித்தாய், மக்களிடத்தில் தீர்ப்பு வழங்கினாய். எப்படி வழங்கினாய் தெரியுமா? இவர் மிகப்பெரிய அறிஞர், இவரை விட்ட தீர்ப்பு சொல்ல யாருமே கிடையாது, இவரை போல இன்னொரு ஆள் வர வேண்டும் என்றால் இந்த உலகம் அது பத்தாது என்று எல்லாம் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக நீ ஆசைப்பட்டாய். அந்த ஆசை உனக்கு உலகத்திலே கிடைத்து விட்டது, நீயும் போ என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி ஒவ்வொரு மனிதராக தள்ளிவிடுவான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. எதுக்காக சொன்னா, ஒரு செயலை செய்யும் போது நாம் மன தூய்மையோடு செய்ய வேண்டும், அதை அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும். அதை செய்தால் நாளை மறுமையிலே கண்டிப்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தயாரித்து வைத்திருக்கின்ற வைத்திருக்கின்ற சொர்க்கம் என்பது நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தயாரித்து வைத்திருக்கின்ற உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கு நாம் நம்மால் முடிந்த அளவுக்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் நல்ல அமல்களை செய்வோம், உள தூய்மையோடு செய்வோம். அப்படி செய்து அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை என்னை ஆக்கி அருள்படி பிரார்த்தித்தவனாக என் இரண்டாம் முறை நிறைவு செய்கிறேன். வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.